சென்னையில் காரல் மார்க்சின் சிலையும் உசிலம்பட்டியில் PK Mookkaiya தேவருக்கும் மணிமண்டபமும் அமைக்கப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் விதி 110 கீழ் அறிவிப்பை வெளியிட்ட அவர், உலக தொழிலாளர்கள் அனைவருக்குமான ஒரே முழக்கமாக பொது உடைமை தத்துவத்தை வடித்து தந்த புரட்சியாளர் காரல் மார்க்ஸ் என குறிப்பிட்டார். இழப்பதற்கென்று எதுவும் இல்லை, பெறுவதற்கோ பொன்னுலகு இருக்கிறது என்ற நம்பிக்கை விதைகளை விதைத்தவர் என்றும் அறிவுலக தொலைநோக்கு சிந்தனையாளர் என்றும் புகழாரம் சூட்டினார். அத்தகைய மாமேதை காரல் மார்க்ஸ் உருவச்சிலை சென்னையில் அமைக்கப்படும் என்றும் கூறினார். இதேபோல அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் தலைவரும் உறங்கா புலி என்று போற்றப்பட்டவருமான திரு PK Mookkaiya தேவரை சிறப்பிக்கும் வகையில் உசிலம்பட்டியில் மணிமண்டபம் அமைக்கப்படும் என்று அறிவிப்பதிலும் மகிழ்ச்சி அடைவதாக அவர் தெரிவித்தார். இதனிடையே பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னையில் காரல் மார்க்ஸ் திருவுருவ சிலை அமைக்கும் அரசின் முடிவு வரவேற்கத்தக்கது என கூறியுள்ளார். ஜெர்மனியில் பிறந்து உலகம் முழுவதும் வாழும் பாட்டாளிகளின் தோழராக உருவெடுத்த காரல் மார்க்சுக்கு சென்னையில் சிலை எடுப்பது அவருக்கு செய்யப்படும் பெரும் சிறப்பு என குறிப்பிட்டுள்ளார். இந்த கடமையை 18 ஆண்டுகளுக்கு முன்பே பாட்டாளி மக்கள் கட்சி செய்திருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் கொள்கை வழிகாட்டுகளில் ஒருவரான காரல் மார்க்சுக்கு தைலாபுரத்தில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சியின் அரசியல் பயிலரங்க வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள திருவுருவ சிலையை 2007ஆம் ஆண்டு செப்டம்பர் 17ஆம் நாள் நடைபெற்ற நிகழ்ச்சியில் எனது முன்னிலையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய செயலாளர் து. ராசா திறந்து வைத்தார் என்றும் மருத்துவர் ராமதாஸ் குறிப்பிட்டுள்ளார்.